வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அருமையான இட்லி, தோசை, ஊத்தப்பம், பொங்கல் எல்லாத்துக்குமே தொட்டு சாப்பிட்ற மாதிரி தக்காளி உருளைக்கிழங்கு கடையில் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும், சிம்பிளாகவும் இருக்கும், ஈஸியாக இருக்கும். ஸோ வாங்க அந்த அருமையான தக்காளி உருளைக்கிழங்கு கடையில் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். மீடியம் சைஸாக ஒரு 3 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு 6 பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். நல்லா 2 கைப்பிடி வர்ற மாதிரி பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இது கூடவே சின்னதாக ஒரு 6-7 பல் பூண்டு வந்து சேர்த்துக்கலாம். இப்போ மீடியம் சைஸாக 2 உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் போல் சோம்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன் போல் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் போல் வீட்டில் அரைச்சி வச்சுருக்க சாம்பார் தூள் இல்லை குழம்பு தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு 3 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு குக்கரை மூடி வச்சிடலாம். ஃபஸ்ட்டு இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த பெரிய வெங்காயத்துக்கு பதிலாக சின்ன வெங்காயம் சேர்த்திங்கனாலும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ குக்கரை மூடி வச்சுட்டு நல்லா எல்லாமே குழஞ்சி வரணும். நல்லா ஒரு 5-6 விசில் விட்டுட்டு ஸ்டீம் போனதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், விசில் விட்டு ஸ்டீம்லாம் நல்லா இறங்கிருச்சு. இப்போ இந்த மாதிரி தான் இருக்கும். இதை வந்து ஒரு மேஷரால் நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். அதுக்கு தான் விசில் வந்து நான் கூட வைக்க சொன்னது. நல்லா மசிச்சு விட்டுக்கலாம், எதுவுமே இருக்கக்கூடாது. அந்த அளவுக்கு உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் மசிச்சு விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா மசிச்சு விட்டேன். உருளைக்கிழங்குலாம் எதுவுமே இல்லை, நல்லா மசிஞ்சு வந்துடுச்சு. தனியாக இருக்கட்டும். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். இதில் வந்து நல்லா ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் தாளிப்பு வடகம் சேர்த்துக்கலாம். இது இல்லைன்னா நீங்கள் கடுகு, உளுந்து, சீரகம், 2 வரமிளகா போட்டுக்கோங்க. இப்போ இதில் கருவேப்பிலையில சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம வந்து கடைஞ்சி வச்சுருக்க அந்த உருளைக்கிழங்கு தக்காளியை இதோட சேர்த்துக்கலாம். இப்போ குக்கரை அலசிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். கடுகு உளுந்து தாளிக்கிறதுக்கு பதிலாக நீங்கள் சோம்பு பட்டை தாளிச்சிங்கன்னா கூட அது ஒரு வேறு மாதிரி நல்லா குருமா மாதிரி ஃப்ளேவரில் இருக்கும். உங்களோட விருப்பம் தான். இப்போ இது கொதிக்கட்டும். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ லாஸ்ட்டாக நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லியில் சேர்த்துட்டு அமர்த்திடலாம்.
ஸோ அருமையான thakkali kadayal, அதாவது தக்காளி உருளைக்கிழங்கு கடையல் ரெடி ஆயிடுச்சு. சாம்பார் மாதிரியே இருக்கும், டேஸ்ட் சூப்பராக இருக்கும். ரொம்பவும் ஈஸியாக பண்ணிடலாம். இட்லி தோசை சப்பாத்திக்கெலாம் கூட அருமையாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.